Friends, Chinna Marumagal serial next episode நேரம் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. இங்கே சேதுவுமே போஸ் தான் இந்த விஷயத்த பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மருந்தை நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸு பொய் சொல்லிட்டு இந்த வீட்டில் இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கனா, அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவை நான் ஏமாறியுமே விட மாட்டேன். ஏன்னா அப்பாவும் நீ திருந்திட்ட, உனக்கு பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு 1 கோடி தரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் போஸு நீ எங்க எல்லார்கிட்டையும் என்ன எல்லாருமே முட்டாளாக்கிட்டு நீ இந்த வீட்டில் அது தெய்வமாக வேற உக்காந்துக்கிட்டு இருக்கியா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே சேது உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கருப்புமே மாப்பிள்ள அந்த போஸோட ரூமில் நான் கேமரா ஃபிட் பண்ணிட்டு வந்துட்டேன், அவன் என்ன பேசினாலுமே நம்மளுக்கு கேட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. மாமா அவன் போஸ் தான் பண்ணான்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். போஸு அவன் சொன்னதில் எதுவுமே உண்மை இல்லை. அந்த கூட்டு ஒரு மரத்து மேலே கொனையில தான் இருக்கும், அதை நானே கல்லை எடுத்து அடித்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அவன் கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அது கருப்பாகவே இருக்காது, அவன் சொன்னதிலே அவன் பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவன் இது உறுதி ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே தமிழ் செல்வியும் எடுத்துகிட்டு வரும்போது அவள் தலை மேலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போந்து இங்கே 100% அங்கே போஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கே கருப்புமும் என்ன மாப்பிள்ள அவன் இது மாதிரி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் தமிழ் செல்வி எடுத்துகிட்டு வந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டானா இங்கே போஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புமே கேட்டுட்டு இருக்கவும் உடனே இங்கே சேதுவுமே பயங்கர கோபமாகவும் மாமா அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் திருந்திட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு வேற 1 கோடி தரேன்னு சொல்லிட்டு அப்பா வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு போல. இது இல்லாமல் இன்னொரு வேற கல்யாணத்துக்கு வேற ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குரிய ஆயிடக்கூடாது. நம்ம அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த அப்பாவுக்கு சாட்சியோட நிரூபிச்சு இந்த போஸை இந்த வீட்டிலேயே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ் செல்விக்கு ஒன்றுனா அங்கே சேதுக்கு ரொம்பவே மனசு வலிக்கும். ஆனால் தமிழ் செல்வியை மண்டை மேலே அடிச்சுட்டு தமிழ் செல்விக்கு வர வேண்டிய நல்ல பேரை அங்கே போஸ் வாங்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்ப பயங்கர கோபமாக தான் வருது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது கருப்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கருப்புமே பயங்கர கோபமாக தான் இருக்காங்க. ஏன்னா இந்த தமிழ் செல்வியை அடிச்சது இல்லாமல் இந்த வீட்டில் நல்ல பேர் எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக அங்கே கருப்பு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியுமே ரொம்பவே சந்தோஷமா, ஏன்னா இங்கே போஸுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கன்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த புடவை எடுக்கிறது நகை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அவங்க தெரிஞ்சவங்களுக்கு இன்வைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடும் இங்கே ஈஸ்வரியுமே அந்த புடுபுடிக்காரன் சொல்லிட்டு போந்தா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே கல்யாணத்தில் நிறைய திருப்பங்கள் வருது, இது மாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புடுபுடிக்காரன் சொல்லிட்டு போந்த வச்சுக்கிட்டு எல்லாமே அதெல்லாம் யோசிச்சு அங்கே ஈஸ்வரியுமே குழப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ராவும் வந்து அம்மா என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும் ஈஸ்வரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த புடுபுடிக்காரன் வந்து 5 மணிக்கு சொன்னதாக தான் எனக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவன் இது மாதிரி சொல்லிட்டு போனது எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது, எதனா நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே இதை கேட்டது சித்ராவும் ஆமாம்மா எனக்கும் கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, ஆனால் அவன் சொன்னதெல்லாம் பார்த்தா அவன் சீரியல் பார்க்குறவன் போல், அவன் திருப்பங்கள் நடக்க போகுது அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டதெல்லாம் அவன் ஃபேக்காக சொல்லிட்டு போயிருப்பாமா, நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவுமே ஃபீல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்ராவுமே சொல்லிடுறாங்க. சாபுத்திரி அங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரி எவ்வளோ ஆடட்டுமோ ஆடட்டும், அவளோட பையனோட கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தாமரையும் அங்கே உக்காந்துக்கிட்டு போஸு நம்மக்கிட்ட இது மாதிரி பழகன்னு நினச்சாவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது, அவனை செருப்பை கழட்டி அடிக்கலான்னு தோணுச்சு, ஆனால் இந்த விஷயத்த வச்சு அவனை இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அதே மாதிரி இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்டையுமே சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமல் இது விஷயத்தை வச்சு நம்ம போஸ் கல்யாணத்தை நிறுத்திட்டு அது இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையுமே முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே வெளியே உட்காந்துக்கிட்டு என்னடா ராசாங்கம் அந்த பத்திரிகைலாம் அடிச்சுட்டு எல்லாமே வந்துருச்சு, இப்போ ஒரு 100 பீஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலும் அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இல்லைப்பா அப்போ எல்லாமே வந்துருச்சு, இப்போ சன்னியாசி தான் போய் வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அங்கே சன்னியாசியுமே வந்து அண்ணா எல்லாமே வாங்கிட்டேன் அப்பத்தா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாமே வாங்கிட்டேன், இப்போ எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதுதான், பாதி பேருக்கு கொடுத்துருச்சு, இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை குடிசீக்கிரம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கமும் சன்னியாசி யாரையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம சொந்தங்களெல்லாம் எல்லாருமே கூப்பிட்ரு, ஏன்னா கூப்பிடல அப்படின்ற மாதிரிலாம் தப்பாக நினச்சிப்பாங்க, அதெல்லாம் பார்த்து கரெக்டாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் மோகனாவுமே ராஜாங்கத்துக்கு காஃபி வேறு போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் வாங்கி சாப்பிட்டு முடிஞ்சுட்டு என்ன மோகனா இன்னைக்கு கொஞ்சம் காஃபி நல்லா சூப்பராக போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாரு ராஜாங்கமும். உடனே போங்க என்ன சும்மா ஓட்டுறதுனா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனமுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே தமிழ் செல்வியுமே இங்கே சேது கேட்டதை யோசிச்சுக்கிட்டே அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சேதுவுமே வந்து தமிழை உன்னை அடித்தது யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாரு. உடனே இதை கேட்டால் தமிழ் செல்விக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. யாருங்க அதை அடித்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உன்னை அடித்தது வேறு யாரும் இல்லை, எங்கள் போஸு தான் அடிச்சிருக்கான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், இந்த கல்யாணத்துக்குமே நடக்க விட மாட்டான், அவன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு தப்பு செய்யாத மாதிரி அந்த வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டுறான், அவன் இந்த வீட்டிலே இருக்க முடியாத மாதிரி மறுபடியும் அந்த வீட்டுக்கு ஜென்மத்துக்கும் இந்த வீட்டிலேயே கால் எடுத்து வைக்க முடியாத மாதிரி நான் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுமே சொல்லிவிட்டாரு. உடனே தமிழ் செல்வியும் இது எனக்கு அப்போவே கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு, ஆனால் அவனை நான் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் அவனை பார்க்காதனால அவனை நான் சொல்லாமல் இருந்தேன், ஆனால் அவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான், அவன் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியானவனே இல்லை, அதே மாதிரி அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். உடனே எங்கள் சேது கேட்டுட்டு சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே உள்ளே போயிடுறாங்க. தனமும் அக்கா என்னக்கா மாமா கூட பேசியிருந்தீங்க, என்ன பர்சனலாக பேசியிருந்தீங்க, என்ன பேசியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தனம் சும்மா இருந்தானோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இது கேட்டார், அங்கே அதுதான் பேசிட்டு அப்படியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்கிட்ட அங்கே தமிழ் செல்வியும் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மலருமே நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க மலரும். அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் வந்து அக்கா அங்கே அட்மிஷன் கொடுத்ததில்ல, அது நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, அதை பார்த்து நீ இது இப்போ போயிட்டு வந்தனா நாளையிலேருந்து நீ கண்டினியூஸாக போகலாம், ஏன்னா மதியம் வரையும் தான் இருக்கும், நீ மதியம் வரையும் நல்லா இது நடத்துறதெல்லாம் டீப்பாக கவனித்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க, ஏன்னா அங்கே கொஞ்சம் இது மதியம் வரையுன்றதுனால கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும், நம்மளே எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியும் அங்கே இருக்கிற ரூல்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவுமே என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் கருப்புக்கும் பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா சேது இது மாதிரி பண்ணியிருக்கான், இது போஸ் இது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்றதுனால இங்கே கருப்புக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் வேலைக்கு இருந்தாலுமே அங்கே இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னும் போது இங்கே கோவப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா போஸ் இது மாதிரி தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூட சேர்ந்து போஸோட சுயரூபத்தெல்லாம் எல்லாருக்குமே தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட ரூமில் கேமராவுமே வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் சித்ராவும் ரூமுக்குமே போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே உட்காந்துக்கிட்டு அம்மா அங்கே தமிழ் செல்வியால் எனக்கு ஒரு கோடி கிடைக்க போகுது, அவள் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரும்போது நான் அவளை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரலாம், எனக்கு இந்த ஒரு கோடியும் கிடைச்சிருக்காரு, இந்த கல்யாணமும் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் போஸு, இங்கே எப்படியோ ஒரு வழியாக இந்த கல்யாணம் ஏற்பாடு ஆயிடுச்சு, இன்னும் 2 நாளில் கல்யாணம் நடக்கும் போது இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சேதுவுமே அம்மா அந்த பொண்ணு நான் நிறைய ரூல்ஸ் போடுறாம்மா, ஆனால் இருந்தாலுமே அவ கூட பேசுகிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்தாலும் இது மாதிரி இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் சித்ராவும் என்னடா நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டுனா அம்மாவையும் என்னையும் நினச்சி கூட பார்க்க மாட்ட போல, இப்போவே நீ அவ மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ராவும் சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும் அது இது போஸை நீ எங்களெல்லாம் மறந்துடாதடா, ஏன்னா கல்யாணம் ஆகிட்டு நான் உனக்கு கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கத்துக்கு அப்படி இப்படின்னு எல்லாக்கிட்டையும் பேசி இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி வச்சுருக்கேன், இந்த கல்யாணத்தை நீ கெடுத்து விடாமல் இருந்தாவே எனக்கு அதுவே போதும் போஸு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவங்க அம்மாவுமே சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறம் அவங்க போஸுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய பணம் வரப்போகுது, நிறைய நகை வரப்போகுது, நிறைய நிலம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸ் ரொம்பவே சந்தோஷப்பட்டு பட்டுக்கிறதுக்கிறதெல்லாம் எல்லாமே நாசமாக போகுது அப்படின்ற மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இதெல்லாம் அந்த கல்யாணத்தையும் அங்கே கொடுக்க வேண்டிய 1 லட்சத்தையும் கொடுக்க விடாமல் இங்கே போஸு என்ன பண்ணி வச்சுருக்கான் அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் இங்கே சேதுவுமே எல்லாமே கலெக்ட் பண்ணி விடுறாரு. இந்த விஷயத்த நாம் எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சேது இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அவனுக்கு, அவன் இருக்கவே கூடாது இந்த வீட்டில், மறுபடியும் அவன் இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நினப்ப கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே நினச்சிக்கிட்டு அங்கே அப்பா வந்தால் நம்ம இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்லேயுமே எங்கள் தனம் எல்லாமே வெளியில் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குமே போகிறாங்க. அங்கே இது தமிழ் செல்வி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கடைக்கே போகிறாரு. அங்கே போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க இங்கே சேதுக்கு இங்கே தமிழ் செல்வியே எடுத்துகிட்டு வந்து பரிமாறுறாங்க. இதை பார்த்தா சேதுக்கு பயங்கர கோவமாகவும் இருக்குது. உடனே அங்கே பார்த்துட்டு கோவமாக அங்கே தமிழ் செல்வியை பார்த்துட்டு, ஏன்னா அங்கே எல்லாருமே இது நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்றதுனால எதுவுமே பேசாமல் வீட்டுக்குமே வந்துடுறாங்க. உடனே தமிழுமே டியூட்டி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. உடனே தமிழை பார்த்து, தமிழை நீ அந்த ஹோட்டல் தான் வேலை செய்கிறியா, எதனால நீ அங்கெல்லாம் போய் வேலை செய்கிற, எங்கள் அப்பாவோட மரியாதை என்ன ஆகிடும், நீ அங்கெல்லாம் வேலை செய்யாத, உனக்கு என்ன காசு வேணுமோ என்கிட்ட கேளு நான் கொடுக்குறேன், நீ அது மாதிரிலாம் போயிட்டு அங்கே சீப்பாலாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம். உடனே நான் உங்ககிட்டலாம் காசு சும்மாலாம் வாங்கலை, நான் வேலை செஞ்சு என்னோட செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே சேதுவுமே எதுவுமே பேசுறதுக்கு இல்லாமல் அங்கே சைலண்ட்டாக ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே தனமும் வந்து, அக்கா அங்கே அது மாமா தான் சொல்கிறாருல, நீ எதுக்கு வேலைக்கு போகிற இவ்வளோ கஷ்டப்பட்டு, நீ காலேஜ் தான் படிக்கிற, உனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குங்க, நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு அங்கே மாமா தான் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேணும் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு, நீ எதுக்குக்கா கடைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தமிழ் செல்வியும், தனம் உனக்கெல்லாம் எதுவுமே சொன்னாலையும் புரியாது, நீ எதுவுமே என்ன கேட்காத, என்ன சமைச்சிட்டியா, என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா ரைஸ் மட்டும் தான் வடித்தேன், என்ன சாம்பார் செய்யலான்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியாவே இல்லை, நீங்கள் வந்தால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே போயிட்டு சாம்பார் செய்கிறதுக்காக எல்லா அது காய்கறிலாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனமும் வந்து அக்கா கொடுக்க நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வாங்கி கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மலருமே வந்து துணி காய் போட்டிருந்தாங்க, மழை வருது அப்படின்ற சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்காக போயிட்டு எடுத்துட்டுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மலருமே இங்கே சேதுவை பார்த்துட்டு, என்னம்மா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தானே எனக்கு இது மலர் எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. ஏன்னா அங்கே போஸை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே சேதுவுமே. ஏன்னா போஸ் இது மாதிரி தப்பு பண்ணிட்டு பாவம் மலர் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டான், அவன் நான் நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் எல்லாருக்கும் கெடுதல் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான், இந்த வீட்டில் அவன் இருக்கிற வரையும் யாருக்கும் சேஃபும் இல்லை, யாருக்கும் இவனை வச்சுக்கிட்டு புரோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே முடிவு பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே கருப்புக்கிட்டையும் கேமரா வைக்க சொன்னார்ல, அங்கே இது போஸுமே அங்கே பேசுறதெல்லாம் அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. என்னடா மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ப்ளே பண்ணி பார்க்குறாரு. இங்கே ஈஸ்வரி, சித்ரா, போஸ் மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா அவர் கேட்டுடுறாரு. உடனே கேட்டதும் பயங்கர கோபமாக ஆகிடுது. ஏன்னா இதுக்கு இது உடந்தையாக இருந்திருக்காங்க சித்தியும் சேர்ந்து தான் போஸு கூட இந்த விஷயமெல்லாம் தமிழ் செல்வி அடித்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு போல். இந்த விஷயம் தெரிஞ்சுமே இதை சொல்லாமல் சைலண்டாக இருக்காங்க. சித்திக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் அது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸ் கிட்ட போயிட்டு, போஸு நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட அங்கே சட்டை பிடிச்சி நீ உயிர் வாழ்கிறதுக்கு தகுதியானவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு பயங்கர கோவமாக இருக்குது. சேது அவனை விட்டு சேது என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேது என்ன இது அவனை விட்டு சேது என்ன விஷயம் சொல்லிட்டு என்கிட்ட கேளு, அவனை என்ன கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இது ஈஸ்வரியுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் சேதுவுமே, சித்தி நீங்கள் எவ்வளோ இது உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அங்கே தமிழ் செல்வியை அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அடிச்சதும் இல்லாமல் அவளை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதும் இல்லாமல் அந்த மாற்று மருந்து மட்டும் உங்களுக்கு முக்கியம், உங்களை காப்பாற்றுறது மட்டும் முக்கியம்னு சொல்லிட்டு உங்கள் பையன் செஞ்ச வேலை எல்லாமே எனக்கு தெரியும். நீங்கள் பேசுனது எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் எல்லாம் இது மாதிரிலாம் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சித்தி. நாங்கள் போஸ் மட்டும் தான் இதை பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் போஸுக்கு உடந்தையாக நீங்களும் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சேது அங்கே நின்றுட்டு இருக்காரு. உடனே நான் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லாமல் விட மாட்டேன். இங்கே போஸ் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நீங்கள் அவனுக்கு உடந்தையாக இருந்ததுக்கு நீங்களும் பலன் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேதை எங்கள் சட்டையை பிடிச்சிக்கிட்டு இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு வராரு. உடனே எங்கள் ராஜாங்கத்துக்கு முன்னாடி இழுத்து வந்து போட்டு, அப்பா இவன் என்ன தப்பு பண்ணியிருக்கான் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏண்டா எங்கள் கல்யாணம் ஆக போகிறோன்னா இப்படி இழுத்துட்டு வர, அவனுக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் என்றது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் கேட்குறாங்க. அப்பா நான் சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவனை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுமே சொல்லிடுறாரு. உடனே அதுக்கப்புறம் அவங்க ராஜாங்கமோ என்னடா விஷயம் என்ன அதை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே எங்கள் சேதுமே, அப்பா அங்கே அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே நானும் தமிழும் அங்கே மாற்று மருந்து எடுத்துகிட்டு வரதுக்காக போனோம். ஆனால் தமிழ் எனக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் முன்னாடி இங்கே போஸ் எடுத்துகிட்டு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே தமிழ் செல்வி எடுத்துகிட்டு வந்த மருந்தை இங்கே போஸ் தான் அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வந்திருக்கான். அது திருடிட்டு வந்ததும் இல்லாமல் தமிழ் செல்வியை அந்த இடத்துல விட்டுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மாவை காப்பாற்றணுன்றதுனால தான் எடுத்துகிட்டு வந்து அந்த இதில் உங்களையும் காப்பாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொன்னதை கேட்டதுமே இங்கே பயங்கர அதிர்ச்சியாகவும் இங்கே இது ராஜாங்க போஸை பார்த்து பயங்கர கோபமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி பயங்கர அதிர்ச்சியாகவும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே இது ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிச்சு இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல, அந்த புடிபுடிக்காரன் சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நின்று போகிற போது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தலையை தலையை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே இது ராஜாங்கமும் பயங்கர கோபமும், போஸு நீ உனக்கு பொறுப்பு வந்துருச்சு, நீ திருந்திட்ட, திருந்தி வாழ போகிற அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சு உனக்கு 1 கோடியும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சன்னியாசி என்ன பண்ணி வச்சிருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசி கிட்ட கேட்குறாங்க. உடனே சன்னியாசிக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே இருக்கிற ஒரு கோலை எடுத்து பள்ளீர் பள்ளீர்னு சொல்லிட்டு இந்த போஸை வெளுத்து வாங்குறாரு. உடனே எங்கள் ராஜாங்கமும், சன்னியாசி அவனை எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க, அவன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த கல்யாணமும் அவனுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிடுறாரு ராஜாங்கம். அதுக்கப்புறம் போஸுக்குமே பயங்கர கோபமாக இருக்குது. அப்பா நான் இந்த விஷயத்த நான் நேற்றே எனக்கு தெரியும், ஆனால் இவனை நான் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இவன் ரூமில் நான் கேமரா வச்சு நோட் பண்ணேன். இதுக்கு உடந்தையா அங்கே சித்தியும் அங்கே இது சித்ராவும் ரெண்டு பேருமே அந்த விஷயம் தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்லாமல் இதை மறைச்சிருக்காங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த விஷயத்த மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஈஸ்வரியும் சித்ரா சாபுத்திரி எல்லாருமே அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு திருட்டு வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு அவங்க பையனுக்கு நல்ல பேர் வரணும், அந்த நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுனால அந்த விஷயத்த மறைச்சி வச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த ஏற்கனவே எங்கே இருந்தீங்களோ நீங்கள் மறுபடியும் அங்கே தான் தங்கணும் அப்படின்ற மாதிரி ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.